அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது என்பதையும் பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்களையும் பார்க்கலாம். இன்று இருபது ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வைகாசி மாதம் ஆறாம் தேதி செவ்வாய்க்கிழமை. நல்ல நேரம் காலை ஏழு முப்பது மணி முதல் எட்டு முப்பது மணி வரை, மாலை நான்கு முப்பது மணி முதல் ஐந்து முப்பது மணி வரை. சூரிய உதயம் ஐந்து மணி ஐம்பத்தி மூன்று நிமிடம். சூரிய லக்னம் ரிஷபம். பூசம் ஆயில்யம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்டமம். இனி பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்களை பார்க்கலாம். ஸ்ரீ வாராகியம்மன் ஜோதிட நிலையத்தில் அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் தீர்வு சொல்லப்படுது. உங்களுடைய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு காண வேணும்னா டிஸ்கிரிப்ஷன் நம்பர் கொடுத்துருக்கோம். நீங்கள் கால் பண்ணி உங்களுடைய பிரச்சனைகளை சொன்னீங்கன்னா போதும், அதற்கான ஒரு தீர்வு கட்டாயம் உங்களுக்கு கிடைக்கும். மேசம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் பரபரப்பாக காணப்படும். இன்று நீங்கள் ஆன்மீகத்தில் ஈடுபட்டு ஆறுதல் பெறுவீங்க. உங்களுடைய செயல்திறனுக்கு நல்ல பெயர் எடுப்பீங்க. உங்களுடைய பணிகளை மேற்கொள்ளும் பொழுது உங்களின் தனி திறமைகளை நீங்க வெளிப்படுத்துவீங்க. உங்க துணையிடத்துல உண்மையான அன்பை நீங்க பகிர்ந்து கொள்வீங்க. உங்களின் நேர்மறையான அணுகுமுறை காரணமாக இருவருக்கும் இடையே நல்ல ஒரு புரிந்துணர்வு காணப்படலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை சிறப்பாக இருக்கு. பணம் அதிக அளவுல சேர்க்கையிலும் பணத்தை பயனுள்ள வகையில நீங்க செலவு செய்வீங்க. கடவுளுடைய அருளால் இன்று உங்களுடைய ஆரோக்கியம் சிறப்பாக நல்ல முறையில் அமைஞ்சிருக்கு. ரிஷபம் ராசி நண்பர்களே, இன்று உங்களுக்கு சாதகமான நன்மையான பலன்கள் கிடைக்கக்கூடிய நாள். பரபரப்பாக காணப்படுவீங்க. இன்று உங்களுடைய செயல்களை புத்திசாலித்தனமாக ஆற்ற வேணும். உங்களுக்குள் மறைந்திருக்கக்கூடிய திறமைகளை நீங்க வெளிக்கொணர்வதன் மூலம் திருப்தி கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு. பணிகளை முடிப்பதற்கு இது பயனுள்ளதாக இருக்கும். உங்க துணையிடத்துல வெளிப்படையாக நீங்க பழகுவீங்க. இதனால் இருவருக்கும் இடையே நல்ல ஒரு புரிந்துணர்வு காணக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. நிதி வளர்ச்சி சிறப்பாக இருக்கு. உங்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்து கொள்வீங்க. புதிய முதலீடு போன்ற முக்கிய முடிவுகளை நீங்க எடுக்கலாம். இன்று பொதுவாக ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கு. பிரார்த்தனை மேற்கொள்வதன் மூலம் இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு. மிதுனம் ராசி நண்பர்களே, இன்று உங்களை நீங்க உற்சாகமாக வைத்து கொள்ள வேண்டிய ஒரு சூழ்நிலை காணப்படலாம். பிறரை மகிழ்விக்க முயற்சி செய்வீங்க. உங்களின் விதியை இன்று ஏற்றுக்கொள்வதன் மூலம் சிறப்பானதாகவும் நம்பிக்கையுடனும் உணர்வீங்க. பிரார்த்தனை மேற்கொள்வதன் மூலம் நல்ல பலன்கள் கிடைக்கக்கூடியதாக இருக்கு. இன்று அதிக பணிகள் காணப்படலாம். இது உங்களுக்கு கவலையை ஏற்படுத்தும். மேலதிகாரிகளுடன் சில பிரச்சனைகளை சந்திக்க வாய்ப்பிருக்கு. மகிழ்ச்சியற்ற உணர்வு காரணமாக உறவில் திருப்தியின்மை காணப்படலாம். நீங்கள் உங்கள் துணையிடத்துல உணர்ச்சி வசப்படுவீங்க. நிதி நிலைமை சிறிது ஏமாற்றத்தை அளிக்கும் வகையில இருக்கு. பாதகமான விளைவுகள் ஏற்படாமல் இருக்க பண விஷயத்துல முக்கியமான முடிவுகள் எடுப்பதை நீங்க தவிர்க்க வேணும். உங்க தாயின் உடல்நலத்திற்காக நீங்க பணம் செலவு செய்ய நேரிடலாம். இது உங்களுக்கு கவலையை ஏற்படுத்தும். ஆரோக்கியத்துல கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் சிறப்பான ஒரு நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள். கடகம் ராசி நண்பர்களே, இன்று முக்கிய முடிவுகள் எடுக்க உகந்த நாள். எல்லா விஷயத்திலுமே ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். நீங்கள் அதிகமாக உணர்ச்சி வசப்படுவீங்க. இதனை தவிர்க்க திட்டமிட்டு செயலாற்ற வேண்டியது நல்லது.
பணியிடத்துல சக பணியாளர்களால் சில தொல்லைகள் ஏற்படலாம். பணிகளை மேற்கொள்ளும் போது பொறுமையாக இருக்க வேண்டும். தொடர்பாடலில் உள்ள இடைவெளி காரணமாக உங்க துணையிடத்துல கருத்து வேறுபாடு காணப்படலாம். இருவருக்கும் எதிரெதிரான கருத்துக்களை கொண்டிருப்பீங்க. பணப்புழக்கம் சிறிது ஏமாற்றம் அளிக்கும் வகையில் அமைஞ்சிருக்கு. அதிகரிக்கும் செலவுகள் காரணமாக கடன் வாங்க வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்படலாம். பதட்டம் காரணமாக கால்வலி ஏற்பட வாய்ப்பிருக்கு. தியானம் மேற்கொள்வதன் மூலம் ஆரோக்கியம் சிறப்பாக நீங்க பராமரிக்க முடியும். ஆரோக்கியத்துல கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் நல்ல நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள். சிம்மம் ராசி நண்பர்களே, இன்று நண்பர்கள் மற்றும் பரிச்சயமானவர்களின் நம்பிக்கையை பெறுவீங்க. உங்களின் இனிமையான வார்த்தைகளால் உங்களுடைய நண்பர்களை நீங்க மகிழ்விப்பீங்க. இன்று எடுக்கும் முடிவுகள் நல்ல பலன்களை பெற்றுத்தரும். பணியில் உங்களுடைய செயல்திறன் மேலதிகாரிகளால் பாராட்டப்படும். பணியில் உங்களுடைய திறமைகளை நீங்க வெளிப்படுத்துவீங்க. உங்க துணையிடத்துல இனிமையான தருணங்களை நீங்க பகிர்ந்து கொள்வீங்க. இதனால் உங்கள் துணையிடத்துல உங்கள் மீது நல்ல ஒரு அபிப்பிராயம் ஏற்படக்கூடியதாக இருக்கு. உங்களின் சம்பாதிக்கும் ஆற்றல் உயரக்கூடியதாகவும் நிதி நிலைமை செழிப்பாக இருக்கக்கூடியதாகவும் சொல்லப்பட்டிருக்கு. உங்களின் சந்தோஷமான மனநிலை காரணமாக உங்களுடைய ஆரோக்கியம் சிறப்பாக நல்ல முறையில் அமைஞ்சிருக்கு. ஆரோக்கியத்துல கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் நல்ல நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள். கன்னிராசி நண்பர்களே, இன்று உங்களுக்கு நல்ல பலன்கள் கிடைக்கக்கூடிய நாள். சில முக்கிய முடிவுகள் எடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக அமைஞ்சிருக்கு. அனைத்து விதத்திலுமே மகிழ்ச்சி காணக்கூடியதாக இருக்கு. உங்களுடைய செயல்களில் தன்னம்பிக்கை காணப்படலாம். உங்கள் திறமையின் மீது இருக்கும் நம்பிக்கை காரணமாக கடினமான பணிகளை நீங்க விரைவாக முடிப்பீங்க. உங்க துணையிடத்துல நல்லுறவு பராமரிப்பீங்க. இதன் மூலம் உங்களின் துணையின் நம்பிக்கைக்கு நீங்க ஆளாகலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை பூர்வீக சொத்து மூலம் பண வரவிற்கான வாய்ப்பு உள்ளது. உங்களுடைய சேமிப்புல கணிசமான ஒரு தொகை சேரக்கூடியதாகவும் இருக்கு. நீங்கள் ஆற்றலுடன் காணப்படுவீங்க. உடல் நலம் மற்றும் ஆரோக்கியம் காரணமாக இன்று உங்களுடைய ஆரோக்கியம் சிறப்பான முறையில் அமைஞ்சிருக்கு. துலாம் ராசி நண்பர்களே, உங்களுடைய விருப்பங்கள் நிறைவேறுவதற்கான சாதகமான ஒரு நாளாக இருக்கு. முக்கியமான முடிவுகள் எடுப்பதை நீங்க தவிர்ப்பது நல்லது. உங்களின் செயல்திறனுக்கு உரிய அங்கீகாரம் கிடைக்காது. உங்க பணியிடத்துல மேலதிகாரியின் அதிருப்திக்கு நீங்க ஆளாகலாம். உறவின் நல்லிணக்கம் காண நீங்க அனுசரணையான போக்கு மேற்கொள்ள வேண்டும். இதனால் இருவருக்கும் இடையே மகிழ்ச்சி பராமரிக்க இயலாது. நிதி நிலைமையை பொறுத்தவரை நிதி வளர்ச்சி மகிழ்ச்சிகரமாக இருக்காது. பண வரவு செலவு இரண்டுமே கலந்து காணக்கூடிய ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு. தோல் சம்பந்தமான பிரச்சனைகள் காணப்படலாம். எண்ணெய் இல்லாத உணவு வகைகளை நீங்க உட்கொள்ள வேண்டும். ஆரோக்கியத்துல கவனம் தேவை. விருச்சிகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் ஏற்ற இறக்கத்துடன் காணக்கூடிய நாள். உங்களுடைய மனதை அமைதியாக நீங்க வைத்திருக்க வேண்டியது அவசியம். நீங்கள் பல சௌகரியங்களை விட்டு கொடுக்க வேண்டியிருக்கும். அதிக பணிகள் காரணமாக பணியில் மும்முரமாக நீங்க இருப்பீங்க. என்றாலுமே உங்களுடைய திறமை காரணமாக உங்களுடைய பணிகளை நீங்க செவ்வனே முடிப்பீங்க. உங்க துணையிடத்துல எதிர்மறை உணர்வுகளை நீங்க வெளிப்படுத்துவீங்க. இத்தகைய உணர்வுகளை தவிர்ப்பது நல்லது. வரவு செலவு இரண்டும் இணைந்து காணக்கூடிய ஒரு நாள். பணத்தை கவனமாக நீங்க கையாள வேண்டும். அதிக வேலை காரணமாக சோர்வு காணக்கூடியதாக இருக்கு. தலைவலி ஏற்பட வாய்ப்பு இருக்கு. ஆரோக்கியத்துல கவனம் செலுத்த வேண்டியது ரொம்பவே நல்லது.
தனுசு ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சாதகமான ஒரு நாள். உங்களுடைய வளர்ச்சி குறித்து முக்கியமான முடிவுகளை எடுக்க இன்றைய நாளை நீங்கள் பயன்படுத்தி கொள்ளுங்கள். புதிய மனிதர்களை சந்தித்து புதிய அனுபவம் பெறுவீங்க. புதிய தொடர்புகளை நீங்கள் ஏற்படுத்தி கொள்வீங்க. பணியிடத்தில் முன்னேற்றகரமான பலன்கள் உங்களுக்கு கிடைக்கக்கூடியதாக இருக்குது. உங்களுடைய திறமைக்கு மேலதிகாரிகளின் பாராட்டு கிடைக்கக்கூடியதாக இருக்குது. உங்களின் இனிமையான அணுகுமுறை உங்கள் துணையை மகிழ்வுக்கும் வகையில் அமைஞ்சிருக்கு. உங்கள் துணையின் உணர்வுகளை புரிந்து கொண்டு அதன்படி நீங்கள் நடந்து கொள்வீங்க. பண வரவு மகிழ்ச்சிகரமாகவும் திருப்தியாகவும் இருக்குது. கையில் இருக்கக்கூடிய பணம் கொண்டு உங்களுடைய தேவைகளை நீங்கள் பூர்த்தி செய்வீங்க. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை சிறப்பாக இருக்குது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் நல்ல நாளாக அமைத்து கொள்ளுங்கள். மகரம் ராசி நண்பர்களே, சாதகமான பலன்கள் கிடைக்கக்கூடிய ஒரு நாள். அது மட்டும் இல்லாமல் சவால்களை திறமையுடன் சமாளிக்க பொறுமையாக இருக்க வேண்டும். நீங்கள் கவனமுடன் பணியாற்ற வேண்டும். சில தடைகள் காணக்கூடியதாக இருக்குது. இதனால் நேரம் கூட செலவாகலாம். நல்ல ஒரு சூழ்நிலைகளுக்கான திட்டமிட்டு பணியாற்ற வேண்டும். திருமண வாழ்க்கையை பொறுத்தவரை தனிப்பட்ட பிரச்சனை ஒன்று குறித்து உங்கள் துணையிடத்தில் இன்று நீங்கள் சமாளிப்பதை கடினமாக உணர்வீங்க. கருத்து வேறுபாடு காரணமாக பேச்சு காணக்கூடியதாக இருக்குது. எனவே கருத்து வேறுபாட்டை நீக்க பரஸ்பர பிரச்சனைகளை தீர்த்து கொள்ள வேண்டும். நிதி நிலைமையை பொறுத்தவரை பணப்புழக்கம் குறைவாக இருக்குது. அதிக செலவுகள் உங்களுக்கு சுமையாக இருக்கலாம். பண விஷயத்துல நீங்க கவனமாக இருக்க வேண்டும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை சிறப்பாக இருக்கு. உங்க குழந்தையின் ஆரோக்கியத்திற்காக நீங்க பணம் செலவு செய்ய வேண்டியிருக்கும். ஆரோக்கியத்துல கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் நல்ல நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள். கும்பம் ராசி நண்பர்களே, எதிர்பார்க்கும் பலன்கள் உங்களுக்கு கிடைக்காது. அதிர்ஷ்டத்தை விட சுய முயற்சிகளை சார்ந்து செயல்கள் பட வேண்டியது ரொம்பவும் நல்லது. முக்கியமான முடிவுகள் எடுப்பதை தவிர்க்க வேண்டும். தொழிலை பொறுத்தவரை பணிகள் காரணமாக பணியில் மும்பரமாக இருக்கக்கூடியதாகவும் ஓய்வெடுக்க சிறிது நேரமே உங்களுக்கு கிடைக்கலாம். சிறிது பதட்டத்துடன் காணப்படுவீங்க. இது உங்க துணையுடனான உறவை பாதிக்கும். எதையுமே லேசாக எடுத்துக்கொள்ள வேண்டியது நல்லது. நிதி நிலைமையை பொறுத்தவரை மகிழ்ச்சிகரமாக இருக்காது. அதிகரிக்கும் செலவுகள் உங்களுக்கு கவலையை ஏற்படுத்தலாம். அது அமைதியின்மை காரணமாக உங்களுடைய மனதில் பதட்டம் காணக்கூடியதாக இருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் சிறப்பான ஒரு நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள். மீனம் ராசி நண்பர்களே, இன்று சற்று மந்தமான ஒரு நாளாக இருக்கு. உற்சாகமான ஆற்றல் நிறைந்த போக்கு காணப்படும். அது மட்டும் இல்லாமல் விளைவுகளை எதிர்பார்க்காம உங்களுடைய செயல்களை செய்வதன் மூலம் வெற்றி கிடைக்கலாம். பணியிட சூழல் மகிழ்ச்சிகரமாக இருக்காது. அதிக பணிகள் காணப்படலாம். சில சௌகரியங்களை நீங்கள் விட்டு கொடுக்க வேண்டியிருக்கும். உங்கள் துணையிடத்தில் தொடர்பு கொள்ளும்போது பிரச்சனைகள் காணப்படலாம். இது உங்களுக்கு கவலையை ஏற்படுத்தும். வீட்டு புனரமைப்பிற்காக பணம் செலவு செய்வீங்க. இதனால் செலவுகள் உங்களுக்கு அதிகரிக்கும். கால்களில் வலி ஏற்பட வாய்ப்பு இருக்குது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான ஒரு நாளாகவும் பயனுள்ள ஒரு நாளாகவும் அமைஞ்சிருக்கு. என்ன நண்பர்களே, பன்னிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய நற்பலன்கள் பற்றி தெரிஞ்சிருப்பீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி நண்பர்களே.